ஒரு அழகான இளைஞன் விவசாயி ஒருவனின் மகளை திருமணம் செய்ய விரும்பி அவனிடம் சென்று அனுமதி கேட்டான். அதற்கு அந்த விவசாயி அந்த இளைஞனை பார்த்து சொன்னான், இளைஞனே, நீ என் மகளை மணக்க விரும்பினால் நான் வளர்க்கும் மூன்று காளைகளை அடுத்தடுத்து அவிழ்த்து விடுவேன். அதில் ஏதாவது ஒன்றின் வாலை நீ தொட்டால் போதும், என் மகளை மணமுடிக்க சம்மதிக்கிறேன் என்று சொல்ல அவனும் ஒத்துக்கொண்டான். மாடுகள் அடைக்கப்பட்டிருக்க தொழுவத்தில் கதவுகள் திறந்தது. முதலில் ஒரு மாடு வந்தது. மிகவும் முரட்டுத்தனமான தோற்றம் கொண்ட அந்த மாடு சீறியபடி பாய்ந்து வந்தது. அதை பார்த்த இளைஞன் வாலை பிடிக்க தயங்கி அடுத்த மாட்டை பார்க்கலாம் என்று விட்டுவிட்டான். சிறிது நேரத்தில் அதை விட பெரிய மாடு வெளியே ஓடி வந்தது. பார்க்கவே பயங்கரமான தோற்றம். அவனை முட்டி மோதி கொள்வதற்காக கடும் வேகத்துடன் ஓடி வந்தது. இளைஞன் அச்சப்பட்டு இதுவும் வேண்டாம், மூன்றாவதை பார்க்கலாம் என்று முடிவு செய்து வேகமாக ஓடி பாதுகாப்பான இடத்தில் நின்று கொண்டான். ஓடி வந்த மாடு அதே வேகத்தில் வேலிக்கு வெளியே ஓடிச் சென்றது. மூன்றாவது முறையாக கதவு திறக்க அப்போது வெளியே வந்த மாட்டை பார்த்து இளைஞன் முகத்தில் புன்சிரிப்பு வந்தது. அவன் வாழ்க்கையில் பார்த்ததில் இதுவே மிகவும் பலவீனமான மாடு. எலும்பும் தோலுமாய் பார்ப்பதற்கே பரிதாபமாக ஓட முடியாமல் ஓடி வந்தது. இந்த மாட்டை விடக்கூடாது, இதைத்தான் நான் பிடிக்க வேண்டும் என்று தீர்மானித்து அதன் வாலை தொட தயாராக இருந்தான். மாடு அருகில் வந்ததும் ஒரு தாவு தாவி மாட்டின் வாலை தொடப்போனான். ஆனால் அதிர்ச்சி அடைந்தான். ஆம், அந்த மாட்டுக்கு வாலே இல்லை. நண்பர்களே, தமது வாழ்க்கையும் இப்படித்தான். அது பல வாய்ப்புகளை நமக்கு வழங்குகிறது. சில வாய்ப்புகள் எளிதாக தோன்றலாம், சில வாய்ப்புகள் கடுமையாக இருக்கலாம். நீதி வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். ஒரு அரசருக்கு மூன்று மகன்கள். தனக்கு பின் நாட்டை யார் கையில் கொடுப்பது என்பதற்காக அவர்களை அழைத்து ஒரு போட்டி வைத்தார். காட்டுக்கு சென்று ஒரு சாக்கு நிறைய இரண்டு வாரங்களுக்கு தேவையான உணவை கொண்டு வந்து ஆளுக்கு ஒரு ஏழைக்கு அவ்வுணவை கொடுக்க வேண்டும். ஆனால் மூட்டையை எனக்கு பிரித்து காட்ட தேவையில்லை என்றார் அரசர். மகன்கள் மூவரும் காட்டிற்கு சென்றனர். முதலாம் அவன் மரத்தில் ஏறி நல்ல பழங்களை பறித்து மூட்டை கட்டினான். இரண்டாம் அவன் சோம்பல் பட்டு கீழே விழுந்த அழுகிய பழங்களை பொறுக்கி மூட்டை கட்டினான். மூன்றாம் அவன் ஏழைக்குத்தானே கொடுக்கப் போகிறோம் என்று அலட்சியமாக கீழே கிடந்த குப்பைகளை அள்ளி மூட்டையாக கட்டிக்கொண்டான். மூவரும் ராஜாவிடம் சென்றனர். பின்னர் ராஜா தன் மூன்று மகன்களிடமும், நான் சொன்ன ஏழைகள் வேறு யாரும் இல்லை, நீங்கள்தான். நீங்கள் கொண்டு வந்ததை இரண்டு வாரங்களுக்கு நீங்களே சாப்பிடுங்கள் என்று கூறினார். நல்ல பழங்களை கொண்டு வந்தவன் அதை சாப்பிட்டு அரசனானான். நல்லதை நினைப்போம், நல்லதையே செய்வோம்.
ஒரு நாள் காகமும் கொக்கும் ஆற்றங்கரையில் அமர்ந்திருந்தனர். இருவரும் மீன் பிடிக்க வந்தார்கள். காகம் உடனே நீரில் மூழ்கி சிறிய சிறிய மீன்களை பிடித்து சாப்பிட்டது. பாரு கொக்கா, எவ்வளவு சீக்கிரம் சாப்பாடு கிடைச்சிடுச்சு என்று காகம் பெருமையாக சொன்னது. ஆனா கொக்கா அமைதியாக இருந்தது. அது சிந்தித்தது, சின்ன மீன் பிடிக்க விரைஞ்சா பெரிய மீன் நம்மை விட்டு தப்பிச்சிடும். சில நேரம் கழித்து ஒரு பெரிய மீன் அருகே வந்தது. கொக்கு பொறுமையாக காத்திருந்ததற்கு பலன் கிடைத்தது. அது பெரிய மீனை பிடித்தது. காகம் அதை பார்த்து ஆச்சரியம் அடைந்தது. கதையின் நெறி: பொறுமையாக இருந்தவங்க தான் பெரிய பலன்களை அடைவாங்க.
ஒரு கம்பெனி ஊழியர் அவரோட ஹெச்ஆர் கிட்ட எனக்கு வேலைக்கு வரவே பிடிக்கல என்றார். உடனே ஹெச்ஆர் ஓகே, ஆனால் ஏன் என்றார். அதற்கு அந்த ஊழியர், இங்கே அதிகமா அடுத்தவர்களை பற்றியும் அவர்களின் நடத்தைகளை பற்றியும் அதிகம் புறம் பேசுறாங்க. யாருமே தங்களோட வேலைகளை பார்ப்பதில்லை. ஒருத்தரின் பேச்சே சரியில்லை. மேலும் சில பேர் அதிகம் அலுவல் வேலையிலேயும் அரசியல் செய்கிறாரு. எனக்கு பிடிக்கலே, அதனாலே வேலையை விட்டு போக போறேன் என்றார். உடனே எஸ்ஆர், சரி நீ போறதுக்கு முன்னர் நான் சொல்றதை மட்டும் செஞ்சுட்டு போ என்றார். அதாவது ஒரு கிளாஸிலே தண்ணீரை எடுத்துக்கோ, ஒரு சொட்டு கூட கீழே சிந்தாமல் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இந்த அலுவலகம் முழுதும் சுற்றி வந்துவிட்டு அப்புறம் நீ நினைப்பது போல் வேலையை விட்டு போ என்றார். அந்த எம்ப்ளாயையும் ஹெச்ஆர் சொன்னது போல் ஒரு ரவுண்ட் போய்விட்டு திரும்பவும் ஹெச்ஆர் கிட்டே பெருமையா சொன்னார். பாத்தீங்களா, ஒரு சொட்டு தண்ணீர் கூட சிந்தாமல் வெற்றிகரமா திரும்ப அப்படியே கொண்டு வந்து விட்டேன். அதுக்கு அந்த ஹெச்ஆர் வாழ்த்துக்கள். இப்போ நீ இந்த அலுவலகத்தை சுற்றி வரும்போது நீ புகாரா சொன்ன எதையாவது எந்த எம்ப்ளாயியாவது புறமோ அரசியலோ அடுத்தவரை பற்றியோ பேசினாங்களா என்று கேட்டார். அந்த எம்ப்ளாயி இல்லவே இல்லை என்று பதிலளித்தார். ஏன்னு தெரியுமா என்றார் ஹெச்ஆர். அதுக்கு இவர் தெரியாது என்றார். உடனே ஹெச்ஆர், அவங்க பேசியிருப்பாங்க, ஆனா உன் காதிலே அது விழுந்திருக்காது. ஏன்னா உன் கவனம் முழுதும் தண்ணீர் நிரம்பிய கிளாஸ்லயும் அது சிந்திடக்கூடாது என்பதிலையுமே இருந்தது. நம்ம வாழ்க்கையிலையும் இதே சம்பவம் தான். நம்ம கவனம் முழுதும் எந்த முன்னுரிமையில் இருக்கோ, அடுத்தவர் என்ன பேசுறார், செய்கிறார் என்பதில் கவனம் செலுத்த நமக்கு நேரம் இருக்காது.